தருமபுரி மாவட்ட தலைவர் புஷ்பராஜ் மாடு பறக்க வருது சுல்தான். அருமையான சூப்பர் மாடு. அருமையா JALLIKATTU பாதுகாப்பு நடத்தும் செந்தில் தொண்டமலருக்கும் ஒரு சைக்கிள் இருபதாயிரம். சின்னையா நினைவாக பெரம்பலூர் காவல் ஆய்வாளர் கிள்ளி வளவர் மாடுப்பா இருபதாயிரம். ரைட்டு.
ஆ
மாடு வெற்றி பெற்ற ஜெனியூனா நடந்துக்குங்க. கேட்ட வார்த்தை பேசுங்க, கெட்ட வார்த்தை பேசாதீங்க. அருமையான சூப்பர் மாடு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், அருமையான மாடுங்க. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கண்டக்காரங்க மாமா தாங்க சொல்லுவாங்க. பதினஞ்சு மைக்கு பேச ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஒரு ஆள் மட்டும் ஆளுயா மற்ற கால முன்னால பாயுது, மற்ற கால அடக்கி ஆடுறது ஒரு காலம் இல்ல. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க, நல்லா புடிங்க. காலை சூப்பர், வீரர் சூப்பர், நல்லா புடி.
ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் கிறிஸ்டின் சபரியம்மாள் சார்பாக ரொக்க பரிசு ஐநூறு.
மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
வீரருக்கு ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் கிறிஸ்டின் சபரியம்மாள் சார்பாக ரொக்க பரிசு ஐநூறு வாங்கிக்க தம்பி.
புறத்தாக்குடி விமல் நினைவாக புறத்தாக்குடி விமல் நினைவு மாடுப்பா.
ஒரு கட்டல் போடுறா தம்பிக்கு, ஒரு கட்டளை போடு. இன்னைக்கு நைட்டு போய் நிம்மதியா தூங்குடா.
புறத்தாக்குடி விமல் நினைவு மாடுப்பா. காலை உரிமையாளர் கையில போட்டு முடிச்சு போற காலை நல்லா போஸ்ட் கொடுக்குது. நாலு பக்கம் லெப்ட் ரைட் ரெண்டு கையில தூக்கி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். பிரான்சிஸ் வாத்தியார் நினைவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் வாத்தியார் நினைவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். உற்றார் நல்லா அப்படி காலையில வீரர் பார்த்தெல்லாம் வீரர் நல்ல வீரர், காலை நல்ல வீரர், காலை நல்ல காலை.
ஏய், மத்தவங்க தொந்தரவு பண்ணாத, மத்தவங்க மாட்டையும் ஆளையும் தொந்தரவு பண்ணாத.
விட்டுறாதீங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. இந்த ஒரு படி மட்டும் ஒரே படி. அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கோம். மாடு வெற்றி பெற்றது. Okay okay. Ponnamaravathi Usilampatti Shankar மாடுப்பா. பொன்னமராவதி உசிலம்பட்டி சங்கர் மாடு தொட்டுப்பா. செல்வ பெருமாள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வடிவப்பட்டி செல்வ பெருமாள் திருமணம் கட்டில். அருமையான காலை, அருமையான வீரர், காலை சூப்பர், வீரர் சூப்பர். தங்கத்தை ராசு நல்ல நல்ல மாடா கிராமம் சிறப்பு பார்த்து வச்சு ஜம்முன்னு வருது. வீரர காலை பத்தலாம், வீரர காலை பத்தலாம். ஒற்றாவது நல்லா பிடி, நல்ல காலை, நல்ல வீரர். இந்த ஒரே ஒரு படி மட்டும் மாடு வீரர் வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். வீரர் வெற்றி பெற்றாருன்னா விட்டுறணும்.
கருங்குளம் வீரத்தமிழச்சி vijay மாடு டோக்கன். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணன் பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் கிறிஸ்டின் சவரியம்மாள் சார்பாக ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு.
மாடு சூப்பர் மாடு. மாடு கொஞ்சம் உடம்பு ஏத்திட்டா, உடம்பு கொஞ்சம் குறைஞ்சு வச்சு புரிஞ்சு பாரு, தொட்டு பார்.
ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் கிறிஸ்டின் சவரியம்மாள் சார்பாக ரொக்க பரிசு ஐநூறு.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. வீர தமிழச்சி vijay மாடு வெற்றி பெற்றிருக்கான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மங்கத்தவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பை அவர்கள் பாராட்டி ரொக்க பரிசு உள்ளது. பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்று திருப்படாதீங்க போகட்டும். மாடு வெற்றி பெற்று திருப்படாதீங்க போகட்டும்.
இந்த மாடு படுற பாடோட அந்த அட்டம் வேங்கூர் மயிலரசன் மாடு.
மாட்டுக்கார தம்பி நீங்க ஏதாவது விளையாடுறீங்க,
விழா கமிட்டி சார்பாக ஒரு அண்டாப்பா மாடு வெற்றி பெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் புகழ் அமைச்சர் சார்பாக ஒரு சைக்கிள்.
போலீஸ் வண்டியில போலீஸ் போலீஸ்
கரூர் வெள்ள கரூர் வெள்ள தொட்டு பார். தேய்க்க விடுது. ஆஹா ஆஹா, தேய்க்க விடுது. அழகா அற்புதம். நான் பேசுற எல்லா ஊர்லயுமே கொண்டு வந்திருக்க மாடு. ஆனா உடுத்து உடுத்து சார். கரூர் வெள்ள தமிழ்நாட்டுக்கு புகழ் சேர்த்த காலை இலங்கை அமைச்சர்கள் செந்தில் தொண்டமான் வழங்கும் ஒரு சைக்கிள். கரூர் வெள்ள முடிஞ்ச தொட்டுப்பார். அழகு அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடா சூப்பர் மாடுங்க. ஆத்தாரி ஆத்தி நொறுக்கி எடுக்கிறப்பா. கரூர் காளையா ஐம்பது வீரரா புடிச்சுப்பார் தொட்டுப்பார். களமே அதிர்து. இலங்கை அமைச்சர்கள் செந்தில் தொண்டமான் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தாரி ஆத்தி நொறுக்கி எடுக்குது. கரூர் வெள்ள சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருக்கான். மங்கத்தவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
தம்பி மாட்டுக்கார பிடிக்காதீங்க, மாடு விளையாடுங்க.
அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடு. அண்ணன் குமார செய்திவாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. மாடை வெளில பிடிச்சிக்கப்பா, மத்தவங்க வெளில போயிருங்க தம்பி. வெளில ரன்னிங்ல நிக்க கூடாது. மாடை விட்டாத தம்பி, மாடை விட்டாத, மாடை விட்டாத, சொல்றது மாடை விட்டாதப்பா. ஏய் எல்லாரும் வெளில போங்க தம்பி, கொஞ்சம் பின்னாடி போங்க. மாட்டுக்கார தம்பி கொஞ்சம் பின்னாடி போ.
ஆத்தாடி என்ன தெரியுமா? திருச்சி வேங்கூர் சர்வேஸ் மாடுப்பா.
ஏய் மாட்டுக்கார தம்பி பின்னாடி போ.
வேங்கூர் சர்வேஸ் மாடு.
மாட்டுக்கார தம்பி பின்னாடி போ. ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக ரூபாய் ஐநூறு கிறிஸ்டின் சவரியம்மாள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ஒரு dressing table.
RK construction Christian Savariyammal சார்பாக ரொக்க பரிசு ஐநூறு.
மங்கத்தவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அழகு ரொக்க பரிசு. மங்கத்தவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அழகு ரொக்க பரிசு. பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பரவாயில்ல, நல்ல மாடு போட்டு விடுங்க, அதனால ஒண்ணு இல்ல.
மாட்டுக்கு தான் பரிசு. மாட்டு கொடுத்துரு. ரொம்ப நேரம் விளையாண்டுருச்சு. காலை உரிமையாளர்கள் பரிசு கொடுங்க.
தம்பி தம்பி அடிக்காத அடிக்காத அடிக்காத.
தம்பி, காலை உரிமையாளர் பரிசு உங்களுக்கு சொன்னாச்சுன்னா எங்கேயும் ஒம்பளுக்க கூடாது. இல்லைன்னா பரிசு கேன்சல் பண்ணி விடுற பாத்துக்கோங்க. உங்களுக்கு சொல்லியாச்சு, காலை கிட்ட சொல்லியாச்சு.
விட்டுருங்க, மாடு போட்டு நீங்க வந்து பரிசு வாங்கிக்கோங்க. எதுக்கு ஆடிட்டு கிடக்குற? போட்டு உடுப்பா.
அது எப்படி விட முடியும்? பழகிருச்சு. அருமையான காலை, அருமையான வீரர். வீரரா காலைன்னு பாத்துடலாம். விட்டுறாத, நல்லா புடி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பாதி டவுசரே போனாலும் மாட்டை விடல, இருந்தாலும் உள்ள ஒரு டவுசர் போட்டதுனால நம்ம மானமும் போகல. பரிசு வாங்கிக்கவா? டவுசர் அது கெட்ட கேடாது, அது ரெண்டு வாங்கிக்கலாம். மாடு முடிச்சா
யாரா இருந்தாலும் வந்து சொல்லிட்டு மொபைல் நம்பர் வாங்கி மொபைல்
அழகா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிரான்சிஸ் வார்த்தை நினைவு சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் துவாக்குடி சன்னாசி மரப்பா. ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது, திருமண மட்டும் பிடிக்கணும். அழகா சூப்பர் மாடு பிரான்சிஸ் வாத்தியார் நினைவாக ஒரு ஜெகதீஷ் வசந்த் மாடுப்பா. அழகா சூப்பர் மாடு. அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிரு பாத்துக்கப்பா. அழகா சொன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு
என்ன தம்பி எல்லாருமே மேல இருக்கீங்க? பிளாக் தருமபுரி மாவட்டம் கார்மேகம் டாக்டர் மாடு டைமண்ட் தான். டாக்டர் டைமண்ட் பறக்க விடுது, பறக்க விடுது. அருமையான ஜஸ்ட் ஏமாந்துருச்சு.
வண்டி வண்டி ஏறுங்க.
வாழை மரத்துல மாட்டி ஜஸ்ட் ஏமாந்துருச்சு.
போலீஸ் கீழே கீழே இறங்க.
மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
அந்த பாய கூட்டி
ஜெகதீஷ் வசந்த் மாடுப்பா. அழகா சூப்பர் மாடு. அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிரு பாத்துக்கப்பா. அழகா சொன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு
தாமஸ் அந்த மாடு புடிப்பா, தொட்டுப்பா. அருமையான மாடு பறக்க விடுது. காலையா வீரர் மட்டும்தான். மாடு சூப்பர் மாடுங்க. அருமை. ஐயோ அப்பா, என்னங்க அது வாழை மரத்தை பாரு காண. அழகுடா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனந்த் மரிய பிரான்சிஸ் சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் நினைவுக்குழு சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் அப்பா, என்ன எந்த போர் போடுது? அழகா சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வர்ற மாடுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாத்தியார் நினைவுக்குழு பிரான்சிஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வாங்க, டோக்கன் வாங்கிக்கலாம், டோக்கன் வாங்கிக்க, அப்புறம் வாங்கிக்கலாம் கோயில்ல.
வடுகப்பட்டி புதூர் எஸ் எம் முத்துவேல் மாடுப்பா. வடுகப்பட்டி புள்ள மாதிரி வளர்க்குறேன்னு சொல்றோம். வீட்டுல ஒரு புள்ள மாதிரி வளர்க்குறேன்னு சொல்றது இதுதான்.
அருமையான மாடுப்பா.
புள்ள கூட நீங்க சொல்றது அதனாலதான் ஒரு லட்சம் கொண்டு இருக்காப்ல. அதனாலதான் ஒரு லட்சம் போட்டு நேசிக்கிறவன் காட்டு ராஜப்பா.
கொம்பு பிடிக்காது. அழகா சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து அவங்க பின்னாடி போவாங்க, தயவு செய்து மாடு விட மாட்டாங்க. அருமையான காலை, அருமையான வீரர். காலையா வீரர் மட்டும்தான் நல்லா புடி, நல்ல வீரர், நல்ல காலையில ஒரு புடி மட்டும் விட்டுறாத. மாடுபுடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பான். வீரர் ஜெயிச்சார். மாடு தளபதி சிவா நினைவாக பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம் மாடு வெற்றி பெற்று மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. பிரான்சிஸ் வார்த்தை நினைவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனா இந்த தருமபுரி மாட்டுக்கு அண்ணா ஒண்ணு போட்டு விட்டுருங்க. அருமையான காலை, அருமையான வீரர்.
மாடை உள்ள உள்ள விடுறீங்க.
வழங்கும் ஒரு கட்டை கரும்பு மருது உள்ளிருந்து வருது.
ஏய் குட்டியானே
பிரான்சிஸ் நினைவு வார்த்தை எல்லா மாட்டுக்கும் அழகான ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
குட்டியானே,
ரஞ்சித் சூரியன் நெல் வியாபாரி மாடுப்பான். அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாடி என்ன சத்த போர் போடுது. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாட்டை பிடி பண்ணாத. ஏய் தம்பி
பக்கத்து ஊரு. அருமையான காலை, அருமையான வீரர். அழகா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஒற்றாக நல்லா படி. காலை சூப்பர், வீரர் சூப்பர். மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் முடிஞ்ச தொட்டுப்பார். அழகா அற்புதமா சூப்பர் மாடு. அருமை கணேசன் கருப்பைய மாடுப்பான். மங்கத்தை என்பது தொழிலதிபர் கணேசன் கருப்பைய மாடு. அருமையான காலை பறக்க ஒரு ஆத்தாடி சூப்பர் மாடு. பிரான்சிஸ் ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கு. உற்றா நல்லா படி. அருமையான காலையில ஒரு படி மட்டும் விட்டுறா தம்பி. மாடு வெற்றி பெற்றது. என்ன என்ன பண்றாங்க பாருங்க. மாடு ஒரு கூட்டப்பட்டு எம்ஏஎம் மறு மரிய சுசுரனையும் மாடுப்பான். ஒரு மாடு வெற்றி கல்லாலங்குடி ஜல்லிக்கட்டு pudhukottai கல்லாலங்குடி அன்பு மாடுப்பான்.
மீன்
கல்லாலங்குடி அன்பு மாடு.